ஆண்டவர் சொன்னார், மத்தேயு 5ஆம் அதிகாரம் 27.
விபசாரம் செய்யாதிருப்பாயாக என்பது பூர்வத்தாருக்கு உரைக்கப்பட்டதென்று கேள்விப்பட்டிருக்கிறீர்கள்.
பிரமாணம் என்ன? 10 கற்பனையில ஒண்ணு என்னது? விபச்சாரம் செய்யாதிருப்பாயாக அப்படின்னு பிரமாணம். ஆனா நான் உனக்கு சொல்றேன், ஒரு ஸ்திரியை இச்சையோடு பார்க்கிற எவனும்
ஒரு ஸ்திரீ தன் இருதயத்தில் அவளோடு விபச்சாரம் செய்தாயிற்று.
வார்த்தை சுத்தம். ரெண்டாவது உன்னுடைய இருதயம் சுத்தம், ஒப்புரவாக சமாதானமாக. மூணாவது உன் கண்ணு சுத்தம். நீங்க நினைச்சுக்காதீங்க பரலோகத்துல என்ன ரட்சிக்கப்பட்டாச்சு, பரலோகத்துல அப்படியே ஆண்டவர் தூக்கிட்டு போயிருவார் நினைச்சிடாதீங்க. விபச்சாரம் செய்யாதிருப்பாயாக அப்படின்னு நியாயப்பிரமாணம் சொல்லியிருக்கு. அதை ஒழிச்சிடல. நானு என்ன சொன்னேன்னா, ஒரு பெண்ணை பார்க்கிற தப்பு இல்லை, கண்ணு இருக்கு. ஒரு பெண்ணை இல்ல, எல்லா பெண்ணையும் பாருங்க. நீங்க உட்கார்ந்துருக்க எல்லாரும் நான் பார்த்துட்டா இருக்கேன், ஏன்னா எனக்கு கண்ணு இருக்கு. ஆனா உங்க யாரையும் நான் எப்படி பார்த்துடக்கூடாது? பார்க்கிறது வேற, இச்சையோடு பார்க்கிறேன். இச்சையோடு ஒருவன் பார்ப்பான் ஆனால் இந்த மாதிரி தீர்ப்பு எழுதுனா நீங்க எல்லாரும் தப்பிச்சுக்கலாம். நான் உபச்சாரம் பண்ணவே சத்தியமா பண்ணல, அவன் வீட்டுக்கே நான் போகல, விபச்சாரி வீட்டுக்கே போகல, எனக்கு தெரியவே தெரியாது, சத்தியம் பண்ணிடுவோம். ஆனா உன்னுடைய கண்ணு எப்படி இருக்கு? நியாய தீர்ப்பு நாள் ரொம்ப லகுவா இருக்கும்னு நினைச்சிடாதீங்க. ஒரு பெண்ணை ஒருவன் இச்சையோடு பார்ப்பானானால் ஜட்ஜ்மெண்ட் மேல எழுதியாச்சு, நீ விபச்சாரக்காரன், நீ விபச்சாரி. யாரு? அதனால தான் சொல்லிடுறான், இன்றைக்கு நியாயப்பிரமாணமே நமக்கு இல்லை, தொந்தரவே இல்லைல்ல, இவர்களுக்கு தொந்தரவே கிடையாது, நியாயப்பிரமாணமே இல்லை. நாம் எல்லாரும் ரட்சிக்கப்பட்டாச்சா எங்க போயிருவோம்? பிரதர், வெளியே எவன் ஏமாத்திக்கிட்டு இருக்கானோ எனக்கு தெரியாது. ஆனா இந்த பிரசங்கத்தை கேட்கிற விசுவாசிகள் ஏமாந்து போயிடாதீங்க. அப்போஸ்தல கிறிஸ்தவ சபையினுடைய விசுவாசிகள் ஏமாந்து போயிடாதீங்க. பிரயோஜனமான ஒன்றையும் நான் உங்களுக்கு மறைத்து வைக்கவில்லை. உன்னுடைய கண்ணு சுத்தம், உன் பார்வை சுத்தம். பார்வையை சுத்தமா வச்சுக்க, வார்த்தையில சுத்தம், இருதயத்துல சுத்தம், உன் பார்வை சுத்தம். உன்னை எல்லாரும் சகோதரி மாதிரி பார்க்க தோணுதா? பார்க்க முடியுதா? யாரையாயிலும் ஒருத்தியை இச்சையோடு பார்த்தால் யாரையாயிலும் ஒருத்தி ஒருவனை இச்சையோடு பார்த்தால், ஒரு மனைவிக்கு ஒரு புருஷன், ஒரு புருஷனுக்கு ஒரு மனைவி, இது பிரமாணம். இதை எவன் மீறினாலும் வேத பிரமாணத்தின்படி மீறுகிறீர்கள். ஆகையினால் பிரமாணம் இல்லைன்னு சொல்லி உங்களை ஏமாத்திராதீங்க. நாம் பிரமாணத்துக்கு உட்பட்டவர்கள், இதை நாம் பின்பற்றும்படி அழைக்கப்பட்டவர்கள். இந்த பிரமாணம் நம்முடைய இருதயத்தில் இருக்கிறது என்பதை மறந்து போகாமல் உண்மை உள்ளவர்களாய் தேவ பயத்தோடு நம்முடைய வாய், நம்முடைய இருதயம், நம்முடைய கண்கள் இவைகளை நீங்கள் பரிசுத்தமாய் காத்துக்கொண்டு பவுல் சொன்னது போல சமாதானத்தின் தேவன் தானே உங்களை முற்றிலும் பரிசுத்தமாக்குவாராக. உங்கள் ஆவி, உங்கள் ஆத்துமா, உங்கள் சரீரம் முழுவதும் அவர் வரும் பொழுது குற்றமற்றதாயிருக்கும்படி காக்கப்படுவதாக.